சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இங்கு நிலா அறக்கட்டளை சார்பாக வந்தாரே பாரதி அவர்கள், ஒவ்வொரு பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். பாரதி அவருடைய அப்பா பெரியசாமி, தந்தை பெரியாரின் பெருந்தொண்டர் அவர். தந்தை பெரியார் அவர்கள் தென்னார்காடு மாவட்டத்தில் எந்த இடத்துல பொதுக்கூட்டத்திற்கு வந்தாலும் இவர் வந்து ஒரு சேவல் கொண்டு கொடுக்குவார், ஒரு கோழி. இது நானும் பார்த்திருக்கிறேன், அதை அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறேன். உடனே பெரியார் அந்த சேவலை ஏலத்து விடுவார். ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் பெருமானம் உள்ள அந்த சேவலானது ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை மூவாயிரம் ரூபாய்க்கு அந்த சேவலை அவரே எடுப்பாங்க. அந்த சேவலை விற்று அந்த நிதியை திராவிடர் கழகத்திற்கு சேர்த்து விடுவார். அடுத்து இதை ஏன் சொல்றேன்னா, அவர் பாரதியாருடைய அப்பா பெரியசாமி, இங்க இருக்கின்ற வயதானவர்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருக்கலாம், ரொம்ப துணிச்சல் மிக்கவர். தன்னுடைய பிள்ளைகள் அனைத்தையுமே நன்றாக படிக்க வைத்து எல்லோரும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள்.
Yeah.